Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ரோடு ஸ்டைலில் மசாலா சுண்டல் தான் பார்க்க போகிறோம். கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக இந்த ரெசிபி பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நான் ஒரு 1.5 கப்பு அளவுக்கு சுண்டல் ஊற வச்சுருக்கேன். வெள்ளை சுண்டல். வெள்ளை சுண்டல் நீங்கள் ஓவர் நைட் ஊற வைக்கலாம். இல்லை ஈவினிங் ஒரு 7 o'clock பண்ணுறீங்க அப்படின்னா நான் மார்னிங் ஒரு 9 o'clock கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த சுண்டலை குக்கரில் சேர்த்துப்போம். குக்கரில் எல்லா சுண்டலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நீங்கள் இப்போ ஆட் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, தனியா பொடி நான் சொல்கிறது. பிறகு ஜீரகப்பொடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு 5 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம மூடி போட்டு 2 விசில் அளவுக்கு நம்ம இதை ப்ரெஷர் பண்ணி எடுத்துப்போம். 2 விசிலுக்கு மேலே எடுக்க வேண்டாம், ஏன்னா கரெக்டாக உங்களுக்கு இல்லைன்னா குழஞ்சி போயிடும். இப்போ உங்களுக்கு வதக்கிறதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு 300 கிராம் அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். தக்காளி பழம் ஒரு 2 பெரிய தக்காளி பழமாக அதுவும் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, பிறகு பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகாவை நல்லா நம்ம இடித்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இல்லை 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஆனியனை நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா உங்களுக்கு வதங்கணும். வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு விழுது நான் எடுத்து வச்சுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது ப்ளஸ் பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிப்போம். பச்சை மிளகா நான் 3 பச்சை மிளகான்னு சொன்னேன், நல்லா நீங்கள் இடித்து சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் 2 தக்காளி பழம், பழமான தக்காளி பழமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்கள நல்லா நம்ம வதக்கணும். நல்லா உங்களுக்கு இது மாதிரி நல்ல கலர் போகிற அளவுக்கு, பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். நெக்ஸ்ட்டு மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. பிறகு சாம்பார் பொடி இல்லைன்னா குழம்புத்தூள் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புத்தூள் வந்து நான் ஆட் பண்ணுறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வரமிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஸ்பைசஸ் பவுடர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்புத்தூளும் வரமிளகாத்தூளும் தான் நம்ம சேர்க்குறோம். மஞ்சள் பொடி பவுடரும் சேர்த்த பிறகு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதங்கட்டும். இப்போ குக்கரில் ப்ரெஷர் எல்லாம் போயிடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். கரெக்டாக உங்களுக்கு வெந்திருக்கணும். நான் எக்ஸாக்டாக 2 விசில் தான் விட்டேன். அதுக்கு மேலே விட்டோன்னா நம்ம குழஞ்சி போயிடும். அதுக்காக நான் வந்து 2 விசில்லையே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கரெக்டாக வெந்திருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். வேகலைன்னா மறுபடியும் நம்ம ப்ரெஷர் குக் வைக்கணும். பார்த்திங்கன்னா 2 விசிலில் உங்களுக்கு கரெக்டாக வெந்திருக்கு. கரெக்டு பதம். இப்போ இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி கரெக்டாக எடுத்து ஸ்பைசஸ் பவுடர்லாம் சேர்த்து இப்போ நம்ம பட்டாணியை ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணியை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ தண்ணி சேர்த்த பிறகு நம்ம எல்லா பட்டாணியும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி வந்து உங்களுக்கு வந்து மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் நம்ம ஃபஸ்ட்டே கரெக்டாக போட்டு வச்சுருக்கோம். அதுலேயே நம்ம சோம்பு பொடி, ஜீரக பொடியெலாம் போட்டிருந்தோம். இப்போ இனிமேந்து எந்த பொடியும் நம்ம சேர்க்க தேவையில்ல. ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு கொஞ்சம் நம்ம பட்டாணியை லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணிப்பாங்க. நம்ம உருளைக்கிழங்குலாம் ஆட் பண்ணவே தேவையில்லை. எப்படி கடையில் எப்படி கொடுப்பாங்களோ ரோட் ஸ்டைலில் அதே ஸ்டைலில் தான் நம்ம பண்ண போகிறோம். லைட்டாக நம்ம மசிச்சு விட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி கரெக்டாக இருக்கும். தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. உங்களுக்கு கேஸ் ஆஃப் பண்ண பிறகு இது நல்லா கட்டியாயிடும். இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தாழை விட்டு ஒன்று ஒரு 5 to 10 minutes கொதிக்க விடலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் சேர்த்த 1 டேபிள் ஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்குது. எனக்கு அதுக்கு மேலே தேவையில்லை. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. பர்ஃபெக்டான மசாலா சுண்டல் ரெடி. எனக்கெல்லாம் இங்கே வந்து இந்தியா மாதிரி சுண்டல் உடனே போய் ரோடு கடையில் சாப்பிட்ற மாதிரிலாம் கிடைக்காது. ஸோ வீட்டில் செஞ்சு தான் சாப்பிடணும். அப்படியே நம்ம கடைக்கு போய் இங்கே சாப்பிட்டாலும் ரொம்ப ஊர் டேஸ்ட்டு கண்டிப்பாக வராது. ஸோ நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஊர் டேஸ்ட்டு தான் எக்ஸாக்டாக வரும். எனக்கும் என் குட்டீஸ்க்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபி இந்த ஒரு ரெசிபி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வித்தியாசமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கும் போர் அடிச்சதுன்னா இது மாதிரி ஈவினிங்கில் ஒரு ப்ரோட்டீன் ஸ்நாக்ஸாக நல்லாவே சாப்பிடுங்க. ரோட்டு கடன் ஸ்டைலுன்னு சொல்லிட்டோம். அப்புறம் என்னங்க, ஒரு பிளேட்டில் போட்டு அழகாக வச்சு அது மேலே கொஞ்சம் ஆனியனையும் கொத்தமல்லி தாழையும் போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு அழகாக சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபுக்கும் ரொம்ப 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 நன்றி.